பொய்கையாழ்வார் வைபவத்தில் இப்பகுதியில் நாம் காண இருப்பது திருப்பாற்கடல் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் என்னும் பரமபதம். பொய்கையாழ்வாரை பற்றி ஓர் சிறு குறிப்பு. ஆழ்வார்களின் முதல் ஆழ்வாராக அவதரித்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரம் இயற்றியவர். இவர் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் kanjipuram த்தில் திருவெக்கா என்னும் Yathokthkari கோவில் புஷ்கரணியில் ஓர் பொற்றாமரை மலரிலே பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கின் அவதாரமாக தோன்றினார். இவர் நூறு பாசுரங்களை கொண்ட முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். முதல் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவர்கள் திருக்கோவிலூரில் மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைகழியில் மழை பெய்யும் ஓர் நாள் இரவில் ஒருங்கிணைந்தார்கள். அவ்விடத்தில் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம் என்னும் அளவில் இருந்தது. அங்கு நான்காம் நபராக ஒருவர் இருப்பதை உணர்ந்த ஆழ்வார்கள், அதில் நம் பொய்கையாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் பாசுரமான வையம் தகழியாய் என்னும் பாசுரத்தின் மூலம் பெருமாள் இருப்பதை உணர்த்த தொடங்கினார். அதைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார், பேயாழ்வார்கள் பாடத் தொடங்க நாம் மூன்று திருவந்தாதிகள் கிடைக்கப் பெற்றோம். இவர்கள் வாழ்ந்த காலகட்டங்களை ஆராய்வதை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு அருளிய பாசுரங்களை அனுபவிப்போம். நாம் மேலும் ஆழ்வாரின் திருவரசை நோக்கி பயணம் மேற்கொண்டோம். திருவரசு என்பது அவர்கள் மறைந்த ஓர் இடத்தை குறிப்பதாகும். அங்கே திருக்கோளூரில் விசாரிக்கும் போது அவ நமக்கு சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நாம் போய் சேவிக்கக்கூடிய அந்த கர்ப்பகிரகம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்தின் இடைக்கழி, ஒரு சின்ன இடம், முற்றம்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்துல தான் இவங்க ஒன்று சேர்ந்து பாசுரங்கள் பாடியிருக்காங்க. பாசுரங்களை பாடிட்டு அங்கே நாலாவதாக ஒருத்தர் அந்த சின்ன இடத்துக்குள்ள ஒரு சின்ன அனுபவம் பாருங்களேன். உலகளந்த பெருமாள்னு சொல்கிறோம். வாமன அவதாரம் எடுத்தது எங்கேயோ வடக்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த இத்தினோண்டு இடத்துக்குள்ள இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ஒரு முற்றத்தில் இந்த இடத்துக்குள்ள உலகளந்த பெருமாள் தன்னை வந்து சுருக்கிண்டு அந்த இடத்துக்குள்ள ஆழ்வார்களுக்கு காட்சி தந்திருக்கார். இப்போ நாம் சேவிக்கிறோம் இல்லையா பெருமாள், இந்த பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார். அவர்கள் அவர்களுடைய ஞானத்துக்கு அவர்கள் வந்து நேரடியாக பெருமாளை சேவிச்சிருக்காங்க. நம்மளுடைய ஞானத்துக்கு நாம் வந்து அச்சாவதாரத்தில் இப்போ சேவிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இதே பெருமாள் தான் ஆழ்வார்களுக்கு காட்சி கொடுத்திருக்கார், மிருகண்டு மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அந்த பெருமாள் தான் நமக்கும் காட்சி கொடுக்கிறார். கடவுள் இருப்பது எவ்வளவு பெரிய உண்மை சத்தியம் என்பதை உணர்த்துவது இது. ஏன்னா ஆழ்வார்கள் பாடிய பாசுரம் இன்னைக்கு இருக்கு, நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஸோ ஆழ்வார்கள் வாழ்ந்திருக்காங்க, அவங்க சந்திச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு பெருமாள் வந்திருக்காரு, வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து இது எந்த காலகட்டம் வேணா இருக்கட்டும், ஆனால் நடந்தது என்பது உண்மைதானே, வரலாறு தானே. கடவுள் பிரத்யட்சமாக நமக்கு இன்றைக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு, நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன சாட்சி வேண்டும்? மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு திவ்ய தேசத்தில் ஏன் அங்கே பெருமாள் வந்தார், அங்கே என்ன நடந்தது, ஏன் ஆழ்வார்கள் அந்த பாசுரங்கள் பாடினாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்க பயணங்களை மேற்கொள்வோம். பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள்.
திருவெக்கா kanjipuram சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். திருக்கோவலூர் திருவிக்கிரமன் உலகளந்த பெருமாள் திருக்கோவலூர். திருப்பதி சீனிவாச பெருமாள். திருவிண்ணகரம் உப்பிலியப்பன் கோவில் உப்பிலியப்பன் பெருமாள். திருவரங்கம் நம்பெருமாள் ரெங்கநாதர். ஸ்ரீவைகுண்டம் திருப்பாற்கடல் நாம் செல்ல ஆசைப்படக்கூடிய ஒரு இடம், நாம் சென்றடைய வேண்டிய ஒரு இடம்.
பராசுவாமி பராகரப்பால் பொய்கையாழ்வார்
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, Q R code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம். முதலில் நாம் திருப்பாற்கடலை பற்றி அறிவோம். மூலவர் சிராப்திநாதன், தாயார் கடல்மகள் நாச்சியார், தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் திருப்பாற்கடல், விமானம் அஷ்டாங்க விமானம். காட்சி கண்டவர்கள் பிரம்மா, சிவன்.
பொய்கையாழ்வார், திருப்பாற்கடல், க்ஷீராப்திநாதன், பரமபதநாதன் இவர்களை தன் முதல் திருவந்தாதியில் மங்களாசாசனம் செய்திருக்கிற காரணத்தினால் திருப்பாற்கடல் பற்றிய காட்சியை தரிசிக்கிறோம்.
ஸ்ரீவைகுண்டம் மூலவர் பரமபதநாதன், தாயார் பெரிய பிராட்டி, தீர்த்தம் விரஜாநதி. காட்சி கண்டவர்கள் ஆதிசேஷன், கருடன், நித்தியசூரிகள் மற்றும் முக்தர்கள்.
அடுத்தபடியாக பரமபதநாதனை தரிசிக்கும் பாக்கியத்தை பெறுகிறோம். இந்த பரமபதம் ஸ்ரீவைகுண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரமபதத்திற்கே அபராஜிதா என்றும் அயோத்தியா என்றும் பெயர்கள் உண்டு. இங்கே விரஜா என்கிற ஒரு நதி பிரவகிக்கிறது. விரஜா நதியை தாண்டி சென்றால் அங்கே ஆயிரங்கால் மண்டபம் ஒன்று உண்டு. அதில் தர்மாதி பீடம் என்கிற சிம்மாசனத்தில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவியோடு எம்பெருமான் வீத்திருக்கின்றான். வீத்திருந்தேழுலகும் தனிக்கோள் செல்ல என்று சுவாமி நம்மாழ்வார் குறிப்பிட்டார் போல் எம்பெருமான் உட்கார்ந்து கொண்டு சேவை தருகின்றான். இந்த ஆசனம் தர்மாதி பீடம் என்று வழங்கப்படுகிறது. ஞானம் அஜ்ஞானம், தர்மம் அதர்மம், வைராக்கியம் அவைராக்கியம், ஐஸ்வர்யம் அனைஸ்வர்யம் என்கிற எட்டு தத்துவங்கள் எட்டு கால்களாக அமைந்திருக்கின்றனவாம். பாஞ்சராத்திர ஆகம சாஸ்திரம், அதில் உள்ள அகிர்புத்தினிய சம்ஹிதை இந்த விஷயங்களை நமக்கு விளக்குகிறது.
உங்கள் ஊர் கோவில் உற்சவங்களை நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கும் உங்கள் ஊர் கோவில்களை டாக்குமெண்ட் செய்து பதிவேற்றம் செய்வதற்கும் இப்போது நீங்கள் திரையில் காணும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்மளுடைய வரலாறு பெருமைகள் கோவில்கள் மறைக்கப்படுகின்றன. மறைக்கப்பட்ட வரலாற்று பெருமைகளையும் கோவில்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்கள் பணி தொடர்ந்து நடைபெற நீங்கள் உதவிட வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீக அன்பர்கள் இப்போது திரையில் தெரியும் GPay number, account details, Q R code போன்ற விவரங்களின் மூலமாக எங்களுக்கு உதவிடலாம். என்றென்றும் நன்றியுடன் sri bhakthi tv குழுவினர். நன்றி, வணக்கம்.